சீ, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஏண்டா உயிரோட இருக்கணும்னு தோணுது. குடும்பத்திலயும் நிம்மதி இல்ல, என் தங்கச்சியை வச்சு எனக்கு நிம்மதி இல்ல. வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்கு. பிரியா என்ன பேச்சு பேசிட்டாங்க. சின்ன புள்ள சின்ன புள்ள நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவளால அந்த பையல மறக்க முடியல போல இருக்கு. கடவுளே கடவுளே, என்னைய சுத்தி இருக்கிறவங்களே என்னை ஏமாத்துறாங்க. நான் என்னதான் செய்யறது? அந்த சின்ன பொண்ணுக்கும் வசந்திக்கும் என் தங்கச்சி விரும்புற பையன் இந்த பையன் தான் தெரிஞ்சிருக்கு. அவளுக்கு கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. நான் தான் முட்டாச்சிருக்கியா இருந்திருக்கேன். ராணி, என்ன ராணி இப்படி தனியா உட்கார்ந்துகிட்டு இருக்க? சரோஜாக்கா, எனக்கு மனசே சரியில்லைக்கா. மனசு பூரா ஒரே பாரமா இருக்கு. ராணி விடு ராணி, உன் தங்கச்சி பண்ணின வேலைக்கு நீ என்ன செய்வ? பாவம் அப்பு ராணி, உன்னைய போய் உன் தங்கச்சி இப்படி ஏமாத்துறாளே. இப்படியே கவலையா இருந்துகிட்டு இருந்தா உன் குடும்பத்தை யாரு பாக்குறது? இதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அடுத்த வேலையை பாரு ராணி. நானு இதெல்லாம் மறந்துட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். எங்க இன்னைக்கு அந்த பிரியா என்ன பேச்சு பேசிட்டா தெரியுமா? நீங்க மட்டும் அந்த பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா நான் செத்து போயிருவேன் சொல்லிட்டாக்கா, செத்து போயிருவேன் சொல்லிட்டா. அட கடவுளே, என்ன ராணி இப்படி சொல்ற? உன் தங்கச்சி இப்படியா சொன்னா? ஆமாக்கா, அவ என்கிட்ட சொல்லும் போது அந்த வார்த்தையை கேட்கும் போது என் மனசே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சுக்கா. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு அவளை நல்லா படிக்க வச்சு வளர்த்து விட்டதுக்கு அவ என்ன பேச்சு பேசிட்டா தெரியுமா? கடவுளே கடவுளே, அந்த காலத்துல எல்லாம் அம்மா அப்பா கையை நீட்டின பையனுக்கிட்டே ஏன் எதுக்குன்னு சொல்லாம கழுத்தை நீட்டிக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க அது எதுக்கு துணையை தேடிக்கிறதுகளே. சரி சரி விடு ராணி, ஏன் எல்லாம் ஒரு நாளைக்கு மாறும். உன் தங்கச்சிய திட்ட கிட்ட செய்யாத, கவனமா பாத்துக்க. சரோஜாக்கா, நானே மன உளைச்சல்ல இருந்துகிட்டு இருக்கேன். என் வீட்டு மாமியார்காரி என்னைய திருட்டு பட்டம் கட்டுறாக்கா, திருட்டு பட்டம் கட்டுறா. என்ன ராணி சொல்ற? என் மாமியாரு விஜயம்மாக விட்டு பழைய கொலுசை வாங்கிட்டு வந்து இங்க புது கொலுசு வாங்கி வச்சிருக்கும் போலேக்கா. அத காணாம் காணான்னு வீட்டையே புரட்டி போடுறா மனுஷி. அவ எங்க போய் போட்டு தொலைஞ்சாலோ தெரியலக்கா. கடைசியில நான் தான் எடுத்தேன், என் பிள்ளைங்க தான் எடுத்துச்சுன்னு திருட்டு பட்டம் கட்டுறாக்கா, திருட்டு பட்டம் கட்டுறா. அட கடவுளே, உன் மாமியாரு உனக்கு திருட்டு பட்டம் கட்டுறாளா? அந்த கிழவி சரியான ஆளுல. உன் வீட்ல இருக்கிற மல்லி, மிளகா, புளி, உப்பு முத கொண்டு மகளுக்கு கட்டப்பை கட்டப்பையா அள்ளி கொண்டு போய் அங்க தட்டிக்கிட்டு இருக்கா. போதா குறைக்கு விஜயா உங்க வீட்டுக்கு வந்த பழசு பட்ட பாத்திரம் அது இது பழைய ஓசை கூட விட மாட்டாளே, அதையும் தூக்கிட்டு போயிடுறா. இதுல உன் மாமியார் உனக்கு திருட்டு பட்டம் கட்டுதா? உன் மாமியார் ஒழுங்கா நகைக்கடைக்கு போய் கொலுசை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுச்சுன்னு சொல்லுவ.
எக்கா, என் மாமியார பத்தி உங்களுக்கு தெரியாதாக்கா? கடைக்கு போனா நேரா வீட்டுக்கு வர ஆளா? அன்னைக்கு பத்து மணி இருக்குக்கா, மார்க்கெட்டுக்கு மீன் வாங்குறதுக்காக போச்சுக்கா. பத்து மணி ஆச்சு, பதினோரு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சுக்கா, வரவே இல்ல. என் மாமியார் மீனை வாங்கி அங்க நின்று இங்க நின்று அங்க பேசி இங்க பேசி நகை கடைக்கு போய் எப்ப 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 அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரையில ரெண்டு மணிக்கா. ரெண்டு மணிக்கு அப்புறம் நான் மீனை ஆஞ்சு குழம்பு வச்சேன்க்கா. இதுல அந்த கொலுசை எங்க போட்டு தொலைஞ்சிச்சோ தெரியலக்கா, என்னைய பாடா படுத்துது. சரி சரி விடு ராணி, உன் மாமியார பத்தி இந்த ஊருக்கே தெரியும்ல. அது புரண்டி பேச ஆரம்பிச்சுனா பேசிக்கிட்டே தானே இருக்கு. இங்க பாரு ராணி, எப்ப பார்த்தாலும் சோகமா மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்காத ராணி. குடும்ப பொம்பளைகள் நல்ல தெளிவா சிரித்த மூஞ்சியோட இருந்தா குடும்பம் நல்லா நடத்த முடியும். நீ வேற ரெண்டு பிள்ளைகளை வச்சிருக்க, நீ எப்ப பார்த்தாலும் உன் தங்கச்சியை நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா உன் பிள்ளை யார் பாக்குறது? நீ நல்லா இருந்தா தானே பார்க்க முடியும். அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருட்டி, நம்மள பார்க்கவும் ராணி அக்கா அங்கிட்டு திரும்பிக்கிருச்சு.
அட ஆமாக்கா.
ராணி அக்கா, ராணி அக்கா வாங்கடி வாங்க. அதான ராணி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாலே என்ன திடீர்னு அங்கிட்டு திரும்பி இருக்காளேன்னு பார்த்தேன். உங்க மூஞ்சில பார்த்துக்கிட்டே அங்கிட்டு திரும்பி இருக்காளோ?
எக்கா ஏக்கா இப்படி பண்ற எக்கா?
சரோஜாக்கா, அவளுக மூஞ்சிய பார்க்க எனக்கு விருப்பம் இல்லக்கா, அவளுகளை இங்க இருந்து போக சொல்லுங்க. அடியே கேட்டு காட்டி.
சரோஜாக்கா செத்த வாயை முடிக்கிட்டு இருக்கீங்களா? நாங்க ஒன்னும் உங்ககிட்ட பேசல, ராணியை கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னட்டி என்கிட்ட எதிரிக்கிட்டு வாரவ, ராணி கிட்ட உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைல? ராணி அக்கா, ஏக்கா இப்படி பண்ற? உன்னைய விட்டு நாங்க எங்கக்கா போவோம்?
இங்க பாரு ராணியக்கா, எதா இருந்தாலும் மூஞ்சிக்கு முன்னாடி நாலு கிளி கிளி விட்ட ரெண்டு அடி கூட அடி, அதை விட்டு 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 மூஞ்சிலாம் திருப்பி வச்சுக்கிட்டு இருக்காத.
சரோஜாக்கா, அவளுகளை திட்டுறதுக்கு நான் யாருக்கா? சொந்தமா பந்தமா அக்காவா தங்கச்சியா? நான் யாரோ அவளுக யாரோ? அக்கா இப்படி பேசாதக்கா.
இங்க பாரு ராணியக்கா, என்கிட்ட மட்டும் நீ பேசலைன்னா பாத்துக்க நான் அழுதுருவேன். திரும்ப கங்கிட்டு.
அடியக்கா, நீங்க பண்ணது சரிதானாட்டி? ராணி உங்ககிட்ட தாயா புள்ளையா அக்காவா தங்கச்சியா பழகிக்கிட்டே இருக்கா. அவட்ட ஒரு விஷயம் மறைக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு? பாரு, அவ அப்படியே உட்கார்ந்து மனசு கஷ்டத்துல குமுறிக்கிட்டு கிடக்கா. பாவமா இருக்குட்டி. ராணி அக்கா, நாங்க பண்ணுனது தப்புதான்க்கா, எங்களை மன்னிச்சிரு. அக்கா, உன் தங்கச்சி தான்க்கா எங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து கெஞ்சினா, என்னால அந்த பயலை மறக்க முடியல, என் காதலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்னு என்கிட்ட மன்றாடி கேட்டா.
ஆமாக்கா, ராணி அக்காவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிரும், எங்களால ஹெல்ப் பண்ணலாம் முடியாதுன்னு சொல்லத்தாங்க்கா செஞ்சோம்.
ஆனா உன் தங்கச்சி பிரியா எங்களுக்கு மட்டும் நீங்க ஹெல்ப் பண்ணலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறவேன்னு எங்களை மிரட்டுனாக்கா. அடியேக்களா அடியேக்களா, சொல்லிதாண்டி என்னைய பயமுறுத்துறா பயமுறுத்துறா பயமுறுத்துறாடி பயமுறுத்துறா, செத்து போயிருவாளாண்டி செத்து போயிருவாளா.
அக்கா அழுகாதக்கா, அழுகாத.
ராணி அக்கா கவலைப்படாதக்கா, அவ சாகுற அளவுக்குலாம் நம்ம விட்டுருவோமா? நீ அழுகாதக்கா, நாங்க இருக்கோம்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, இந்த ஊருக்குள்ள உங்களை நான் விட்டா எனக்கு யாருட்டே இருக்கா? உங்களை தானே நான் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைச்சேன். ஆனா நீங்களே ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. அக்கா, நாங்க என்ன வேணும்னே உங்ககிட்ட சொல்லாம மறைக்க வாக்கா செஞ்சோம். நாங்க மட்டும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம இருந்தா வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பாக்கா. அதுக்கு தேன் சரி நாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி வச்சிருந்தோம்க்கா.
ஆமா ராணி அக்கா, உன்னை எப்படியாவது சமாதானம் பண்ணி அந்த பையன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் சமரசம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தாக்கா நாங்க ஆசைப்பட்டோம். அதுக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டாங்க.
அடியே கலா, இதெல்லாம் நடக்கிற காரியமாட்டி. அவங்க மலை உச்சி மேல இருக்காங்க, நம்ம அவங்க கால் தூசிக்கு கூட இல்லட்டி. இது நடக்காது டி, நடக்காது. அக்கா, ஆனா பிரியா மறக்க மாட்டாளேக்கா. கல்யாணம் பண்ணுனா அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா.
அக்கா, எப்ப பார்த்தாலும் அவங்க அப்பா ஒத்துக்கிற மாட்டாங்க, அவங்க அம்மா ஒத்துக்கிற மாட்டாங்கன்னு சொல்ற. ஆனா அந்த பையன் உன் தங்கச்சி மேல உசுரா இருக்கான்க்கா.
ஆமாக்கா, அந்த தம்பியும் நல்ல தம்பியா தான் தெரியுது. பிரியா மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? அக்கா, நீ மட்டும் பிரியாவை அந்த பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா அந்த பையன் தங்க தட்டுல வச்சு தாங்குவான்க்கா, பிரியாவை தாங்குவான்.
ஆமா ராணி அக்கா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கான். நீ உன் தங்கச்சிக்கு ஊரு ஊரா போய் மாப்பிள்ளை தேடினாலும் உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை அமையவே அமையாதுக்கா. சிவா மனசுல பிரியாதான் இருக்கா.
ஆமாங்கட்டி, பிரியாவும் அவனை மறக்க முடியாம தான் தவிக்கிறா. எனக்கும் அந்த பையன் மேல நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு, நல்ல பயலாத்தான் இருக்கான். ஆனா அவங்க அப்பா ராணி, அவங்க அப்பா சுப்பா சொல்லிக்கிட்டே இருக்காத. உன் தங்கச்சிக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவனுக்கு உன் தங்கச்சியை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன? அக்கா, நான் ஒண்ணு சொல்லவா? என்னட்டி வசந்தி, சொல்லு. அக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பையன் வீட்டுக்கு போய் ஒரு தாட்டி பேசி பாப்போம்க்கா. அப்படியே அந்த பையனோட அப்பா திமிரு பிடிச்ச வண்டி, நம்மள பார்த்தா நாய கூட அவுத்து விடுவான்.
அக்கா, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் நடக்க போறது இல்லக்கா. நாய் அவுத்து விட்டா என்ன, கல் எடுத்து நாய் அடிப்போம்.
ஆமா ராணி, இந்த மாதிரி பையனுக்கிட்டே இருந்தா நடக்க போறது ஒண்ணு இல்ல. நாளைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த பையன் வீட்டுக்கு போய் கட்டன் ரைட்டா பேசி அடிச்சிட்டு வாரோம். அம்பிட்டுட்டேன்.
சரோஜாக்கா, வாழ்க்கையில இன்னைக்குதே நீங்க உருப்படியா பேசியிருக்கீங்க.
அட போடி கோட்டிக்காரி, நான் எப்பயுமே வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னே பேசுவேன். என்ன ராணி, நாளைக்கு கிளம்புவோமா? ம், சரிக்கா, நாளைக்கு போவோம். ராணி அக்கா சரின்னு சொல்லிருச்சு, சரின்னு சொல்லிருச்சு.
ஆமா ராணி அக்கா சேரின்னு சொல்லிருச்சுல, இப்பயே பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரிதே.
அட போங்கடி. இங்க பாரு ராணி அக்கா, என்கிட்ட கோவப்படுறது இதான் கடைசி தாட்டி. என்கிட்ட எல்லாம் கோவப்படுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. நான் எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா? நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லவும்.
ஆமா ராணி அக்கா, கோபம் வந்தா எங்களை ரெண்டு சாத்து கூட சாத்திக்க, ஆனா பேசாம மட்டும் இருக்காதக்கா.
அடியக்கலா, உங்ககிட்ட பேசாம என்னால மட்டும் இருந்துட முடியுமாட்டி? கோபத்துல படபடன்னு வாயில வந்துருச்சு. நீங்க இல்லாம நான் இல்லட்டி, நான் இல்லாம நீங்க இல்லட்டி. பட பட படன்னு பேசுவாளுக, ஆனா மனசுக்கு ஒண்ணும் வச்சிருக்க மாட்டாளுக. இவளுகளை பார்த்தா எனக்கே சந்தோஷமா இருக்கு. நம்மளையே அழுக விட்டுருவாளுக போல இருக்கே.
பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்ல. ஓய், பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே உசுர கூட தாரேன், என் நண்பன் கேட்ட வாங்கிக்கன்னு சொல்லுவேன்.
உள்ள மட்டும் நானே உசுர கூட தாரே, என் நண்பன் கேட்ட வாங்கிக்கன்னு சொல்லுவேன்.
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே.
என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
எப்பா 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 எப்பா, இந்த வயசானாலே இந்த கை வலி மூட்டு வலியெல்லாம் இலவச இணைப்பால வந்துருது. எம்மா உடம்பு என்ன வலி வலிக்குது. ராத்திரி பொழுதுல தூக்கம் கண்ணிலேயே வரலையே. நானும் பிறண்டு பிறண்டு பிறண்டுதே படுத்துக்கிட்டு இருக்கேன், தூக்கம் வரவே இல்ல. நாலு மணிக்கு அப்புறமே செத்த தூங்கினேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா மணி ஏழு. நான் இம்புட்டு நேரம் தூங்கிக்கிட்டு இருந்திருக்கேன். அடி எழவு மக்கா, மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிருச்சு. இன்னும் வீட்டு வாசல்ல கூட்டல தொளிக்கல கோலம் போடல. வீட்டு வாசல்ல குப்பை என்னமா கிடக்கு. நான் வயசான பொம்பளை, என்னால வெள்ளம் பிள்ளைல எந்திரிச்சு வேலை பார்க்க முடியுமா? ஆனா என் வீட்டு மருமக குமரி தானே, வெள்ள நேரத்துல எந்திரிச்சு வேலை பார்க்க வேண்டியதானே. எனக்கு ஈக்குவலான போட்டி போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு கிடக்கா எடுபட்ட சிறுக்கி. இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி குப்பை கிடந்தா பக்கத்து வீட்டுக்காரிங்க என்னைய பார்த்து என்ன நினைப்பாளுக? காரிக்கிட்டு மூஞ்சிய துப்ப மாட்டாளுக. ஐயோ ஐயோ. ஏட்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்னம்மா?
ஏல, நீ எதுக்கு வெளியில வந்த? உன்னைய அவளை கூப்பிட்டேன். உன் பேர் சின்ன பொண்ணுவா?
எம்மா, அவளுக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்குமா, அதான் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா. நீ கூப்பிடவும் நான் வந்தேன்.
ஆமாண்டா, ஆமா. வேலை செய்யறதுன்னா உன் பொண்டாட்டிக்கு தலைவலி வயித்த வலி எல்லா வலியும் வந்துரும். மகாராணி அப்படியே ஐடி ஒர்க்ல பக்கு பக்கு பக்குன்னு வேலை பார்க்கறா பாரு. ஒரு சோறு குழம்பு ஆக்குறா, அது கூட உருப்படி இருக்காது, அதுல தலைவலி வருது அவளுக்கு தலைவலி.
எம்மா, தலைவலி இவங்களுக்கு தான் வரும், இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஏதாச்சும் சட்டை இருக்காமா? அவளுக்கும் தலை இருக்குல்ல, வலி வரத்தேன் செய்யும்.
ஆஹா, என்னடா அம்மாவையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? பொண்டாட்டிக்கு சப்போட்டா?
அம்மா, அவளுக்கு தலைவலின்னு சொல்றேன், அதுக்கு போய் சப்போட்டா சீத்தாப்பழமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
நல்லா என் பிள்ளைய மாத்திட்டாடா, மாத்திட்டா. சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டா அவ வராம நீல ஓடியார, அந்த அளவுக்கு உன்னைய மயக்கி வச்சிருக்கடா, மயக்கி வச்சிருக்கா. நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பெரிய கோயில்ல ஐநூறு கிடா வெட்டி ஐயாயிரம் பேருக்கு சோத்த போட்டு உனக்கு சின்ராசுன்னு பேரு வச்சா, இப்ப சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுறேன், ஓடியாந்து என்னன்னு வந்து கேக்குற?
அம்மா, சின்ன பொண்ணு என் பொண்டாட்டி தானம்மா, அவ பேரை கூப்பிட்டா நான் வந்தா என்ன தப்பு?
அட படுவா மயனே, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உன் பொண்டாட்டி உன்னை மாத்தி வச்சிருக்காடா. வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
எம்மா, நீ சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டு அவளுக்கு தலை வலிக்குதுன்னு தானே சொல்றதுக்காக வந்தேன், அதுக்கு ஏன் இம்புட்டு பேச்சு பேசுற? எம்மா, அவளுக்கு தலை வலிக்குதாமா, எதுக்கு கூப்பிட்ட சொல்லு.
இங்க பாருல, வீட்டு வாசல் முன்னாடி எவ்வளவு குப்பையும் கூலமுமா கிடக்கு. உன் பொண்டாட்டி சொகுசா படுத்து தூங்குறாளோ?
அம்மா அவளுக்கு தலைவலியா இருக்க உண்டாம கூட்டாம விட்டுருப்பா, இல்லைன்னா வெள்ளத்திலேயே வந்து கூட்டியிருப்பாமா.
ஆமா கிளிப்பா. இங்க பாருல சின்ராசு, ஒழுங்கா மரியாதையா போய் உன் பொண்டாட்டிய உசுப்பி விட்டு வீட்டு வாசல்ல கூட்ட சொல்லு. இல்லைன்னா நாலு பேரு ஏன் மூஞ்சில தான் கறிக்கிட்டு துப்புவாங்களே.
அம்மா அது வந்து
இங்க பாருல, வந்து போயிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, போய் உன் பொண்டாட்டிய உசுப்புன்னு சொல்லிவிட்டேன்.
அம்மா நீங்க கூட்டலாம்லம்மா.
அடி சக்கனானா. ஆஹா, நானே வயசான கிழவி, கை வலி கால் வலி மூட்டு வலியோட போராடிக்கிட்டு கிடக்க நான் கூட்டவாமல நான் கூட்ட. இங்க பாருல சின்ராசு, உன் பொண்டாட்டிக்கு எதிர்த்துக்கிட்டு என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. நான் சொல்றதை மட்டும் நீ செய்.
ஆ இந்த வர சொல்றேம்மா.
வீட்டு தெரு முத்தத்துல இருந்து சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு அலறிக்கிட்டு கிடக்க நெட்ட மாட்டை சிரிக்கிட்டு காதுல விழுந்திருக்கும். வேணுமே தான் புருஷன் அனுப்பி விட்டுட்டா புருஷனை. அவ புருஷன் ஃபர்ஸ்ட் எனக்கு புள்ள, அப்புறமே அவளுக்கு புருஷன்.
எத்தே கூப்பிட்டீங்களா?
ஆமாமா கூப்பிடத்தேன் செஞ்சேன். என்ன அழகா வீட்டை சுத்தம் பண்ணி அப்படியே கோயில் மாதிரி மாத்தி வச்சிருக்க, உனக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம்ல, அதான் கூப்பிட்டேம்மா.
ஏச்சே அதெல்லாம் வேணாத்தே, நம்ம வீட்டை நம்ம தானே சுத்தமா வச்சுக்கிறோன்னு உங்களுக்கு என் மேல எம்பிட்டு பாசம்.
அடியே என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நக்கலு நையாண்டியமா பேசிக்கிட்டு இருக்க. மாமியாங்கிற மதிப்பு மரியாதை உன்கிட்ட இல்லையே.
எத்தே என்னாச்சு தே, காலையிலேயே எதுவும் இஞ்சி எதுவும் சாப்பிட்டுட்டீங்களா? இவ்வளவு ஹாசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, நான் காலையிலேயே கத்திக்கிட்டு இருக்கணும்னு என் தலை எழுத்து எல்லாம் ஒன்னால தாண்டி ஒன்னாலதே.
என்னது என்னாலயா? நான் என்ன செஞ்சேன் தே?
அங்க பாருடி, வீட்டு வாசல் முன்னாடி எம்புட்டு குப்பைன்னு. ஏன் இப்படி இருந்தா லட்சுமி வீட்டுக்குள்ள வருவாளா?
லட்சுமி பெரியம்மா தானே குப்பையை தாண்டி வந்துட போறாங்க, அதுக்கு ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க?
அடியே கேன கிறுக்கி, நான் லட்சுமின்னு சொன்னது பக்கத்து வீட்டு லட்சுமி இல்லடி, கடவுள் லட்சுமி.
எத்தே எனக்கு தலைவலியா இருந்துச்சு தே, அதான் செத்த படுத்து எந்திரிச்சிட்டு அப்புறமாட்டி கூட்டி அள்ளலான்னு நினைச்சேன். அதுக்குள்ளேயும் காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க. செத்த பொறுங்க தே, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கூட்டி அள்ளிக்கிறேன்.
குடும்ப பொம்பளை என்ன பிரம்ம முகூர்த்த நேரத்துல மூணு மணிக்கு எந்திரிச்சு பக்கு பக்கு பக்குன்னு எல்லா வேலையும் பார்க்கணும். ஆனா நீ இருக்கியோ பத்து மணிக்கு எந்திரிக்கிற, பதினோரு மணிக்கு எந்திரிக்கிற, என்னடி பொழப்பு இது?
எத்தே எனக்கு தலைவலி, நான் லேட்டா எந்திரிச்சுக்கிட்டேன். நீங்க நல்லா தானே இருக்கீங்க, வெள்ளனத்துல எந்திரிச்சு இதை கூட்டிருக்கலாம்ல, அதை விட்டு விட்டு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்டி, அது ஒண்ணுதே குறைச்ச. வயசான காலத்துல நான் எல்லா வேலையும் பாக்குறேன், நீ கால் மேல கால் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இரு.
எத்தே இவ்வளவு நாள் நான் தானே எந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு தலைவலி செத்த படுத்துட்டு அதுக்கு ஏத்து இம்பிட்டு பேச்சு பேசுறீங்க.
அடியே இங்க பாருடி, நீ பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கு, இல்ல ரெண்டு மணி வரைக்கும் தூங்கு, ஆனா என் வீட்டை கிளீன் பண்ணிட்டு தூங்கு. இன்னும் செத்த நேரத்துல இந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு சூப்பரா வைக்கிற.
ஏ எப்பா எம்புட்டு குப்பதையே வந்து கிடக்கு. நேத்து சாயந்தரத்தே மாங்கு மாங்குன்னு குப்பையை அள்ளி ரெண்டு வாளி குப்பையை அள்ளி குப்பையில கொட்டிட்டு வந்தேன். அதுக்குள்ள எங்க இருந்துதான் வருதோ.
அடியே ஆடி மாச காத்துல அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கிற குப்பையை அள்ளிக்கிட்டு தாண்டி வரும். நம்மதே வீட்டை சுத்தமா வைக்கணும். சீக்கிரமா ஒரு குப்பை இல்லாம எல்லாத்தையும் கூட்டி குப்பையில போட்டுட்டு தொளிச்சு கோலம் போட்டுட்டு உள்ளக்க வார. உன்னோட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணி பூரா வத்தி போச்சு. சீக்கிரமா வந்து ஸ்டாண்ட டீய போட்டுட்டா. எந்த ஜென்மத்துல நான் வர வாங்கிட்டு வந்தனோ தெரியல, வெட்ட கத்தி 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 என் தொண்டை தண்ணியே வத்தி போகுது.
சும்மாவே எனக்கு தலைவலி விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. இப்ப என் மாமியார் பேசின பேச்சுல ரொம்ப அதிகமா ஆயிருச்சே. செத்த உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறமாட்டி கூட்டுவான். ஆஹா, மரத்தடி காத்து ஏசி காத்து மாதிரியில வீசுது. ஆஹா, ஆ, அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுருவான்.